வணக்கம் மக்களே, இன்றைக்கு நாம் புனித யாகப்பர் ஆலயத்துக்கு வந்து போக போகிறோம். இது மன்னாரில் முருங்கன்பிட்டி என்ற இடத்துல அமைந்திருக்கு. இப்போ தான் நீங்கள் வந்து எங்களோட யூடியூப் சேனலை வந்து பார்க்குறீங்கண்டா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்கு போகலாம். முருங்கன் கொன்வெண்டால் போய் தான் புனித யாகப்பர் கோயிலுக்கு நாம் இந்த பக்கமாக வந்து நாம் இப்போ போக போகிறோம். ஆலயத்துக்கு முன்னுக்கு ஒரு பெரிய குளம் இருக்குது. நம்ம ஆலயத்துக்கு வந்தாச்சு. நாங்கள் கிட்டத்தட்ட 11 வருஷமாக இந்த ஆலயத்துக்கு வாரோம். மன்னாருக்கு வந்தீங்கண்டா இந்த கோயில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து பாருங்கள். புனிதருடைய ஆசியையும் வந்து பாருங்கள். எங்களோட யூடியூப்பை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.